Welcome Bangalore to Salem foods. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி என்னன்னா கிராமத்து கொள்ளு குழம்பு. நம்ம எப்போவுமே கொள்ளு துவையல், கொள்ளு ரசம் தான் செஞ்சுருப்போம். கிராமத்தில் அடிக்கடி இந்த குழம்பு வகைகளும் செய்வாங்க. இது சாதத்துக்கும் ராகி களிக்கும் அல்டிமேட் டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். இதை காய்கறிகள் போட்டு கூட செய்யலாம். ஆனால் நான் இன்றைக்கி காய்கறி எதுவுமே போடாமல் வெறும் கொள்ளு குழம்பு மட்டுமே செஞ்சுருக்கேன். முதல்ல நான் கொள்ளை வந்து ஊற வைக்கல, ஆனால் ஒரு ஏழு எட்டு விசில் போட்டு வேக வச்சுட்டேங்க. நல்லா வெந்துருச்சு. இப்போ மிக்சி ஜாரில் பூண்டு ஒரு ஏழு எட்டு பல் பூண்டு, தேங்காய், பட்டை, லவங்கம், சோம்பு இத்தனையும் நான் அதில் சேர்த்திருக்கேங்க. இப்போ கொள்ளையும் அதில் சேர்த்தி அரைச்சிக்க போகிறேன். தேங்காய் அரைச்ச உடனே கொள்ளு போட்டு கடைசியாக அரைச்சிக்கலாம். கொர கொரப்பாக இருந்தால் போதும். இப்போ நான் வடசட்டியில் ஆயில் ஊற்றிட்டு கடுகு உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை போட்டாச்சு. வெங்காயமும் போட்டு நல்லா வதக்கணுங்க. நல்லா வதங்கிட்ட பிறகு இது கூட தக்காளி பழம் சேர்த்தணும். நமக்கு தேவையான ஒரு ரெண்டு தக்காளி பழம் நான் இதில் சேர்த்திருக்கேங்க. இது வந்து ஒரு நான்வெஜ் டேஸ்ட்டில் இருக்கும். நம்ம புளிக்குழம்பு மாதிரி கூட இதை செஞ்சு சாப்பிட்ருக்காங்க. நான் இன்றைக்கி இந்த மாதிரி மெத்தடில் தான் செய் செய்ய போகிறேன். இப்போது அரைச்ச விழுது தேங்காய், பட்டை, லவங்கம், சோம்பு, கொள்ளு எல்லாமே அரைச்சி இதில் சேர்த்தியாச்சு. கொள்ளு எதுக்கு நம்ம சேர்த்தி அரைச்சிருக்கிறோன்னா ஒரு கிரேவி கிடைக்கும் நமக்கு. அதனால தான் கொள்ளு வந்து நம்ம தேங்காய் ஊற்றினா கூட அது பிரி பிரியாக தனித்தனியாக தெரியும். அதனால தான் நம்ம கொள்ளு அரைச்சி இதில் சேர்த்திருக்கோம். இப்போ மிளகாத்தூள், மல்லித்தூள் ஒரு ஒரு ஸ்பூனுங்க. மிளகாத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் இத்தனையும் போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இவ்வளவே போதும். கரம் மசாலா எதுவுமே தேவையில்லைங்க. அது ஒரு அதுவும் நல்லா தான் இருக்கும். ஆனால் இந்த கொள்ளு குழம்புக்கு வேண்டாம். இப்போ உப்பு சேர்த்தியாச்சு. நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த மசாலா வந்து நல்லா கொதிக்கணுங்க. நல்லா கொதித்து அதோடைய பச்சை வாசனை போன பிறகு நம்ம வேக வச்ச கொள்ளை இதில் சேர்த்திடலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இதுக்கு சப்பாத்தி கூட சாப்பிட்லாங்க. நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். கொள்ளுன்னா சாதத்துக்கு மட்டும் நினைக்கக்கூடாது, சப்பாத்திக்கு கூட நம்ம சாப்பிட்லாம். இப்போ நல்லா கொதித்து கலந்து விட்டாச்சு. அவ்வளோதாங்க. கொத்தமல்லி தூவி நம்ம இறக்கிக்கலாம். அந்த பச்சை வாசனை எல்லாமே போயிடுச்சு. இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மழை காலத்துக்கு ரொம்ப ஏற்ற ஒரு குழம்பு இது. குழந்தைங்களுக்கு இந்த குழம்பு செஞ்சு கொடுங்க. அவங்களுக்கு சளி எதுவுமே பிடிக்காமல் இருமல் காய்ச்சல் இருந்து விடுபட்டுருவாங்க. Bangalore To Salem foods சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க.